எல்லாருமே போலீஸ் ஸ்டேஷன்ல இருக்காங்க. அங்க வந்து சக்திவேல், முத்துவேல் 2 பேருமே வராங்க. வந்து அந்த போலீஸ் மேடம் கிட்ட பேசுறாங்க. இங்க பாருங்க, நீங்க அரெஸ்ட் பண்ணீங்க ஓகே, அது என்ன வீட்டுல இருக்க பொம்பளைங்க எல்லாம் கூட்டிட்டு வந்து வச்சிருக்கீங்க, இதெல்லாம் நல்லா இருக்கா அப்படின்னு கேக்குறாரு. இங்க பாருங்க, அவங்க மாமியார் வீட்டுல இருந்து கொடுத்துருக்காங்க, அது மட்டும் இல்ல நிறைய வரதட்சணை வாங்கியிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துருக்காங்க. இந்த கேஸ்க்கு நாங்க யாரையும் வெளியே விட மாட்டோம், யார் மேல கேஸ் இருக்கோ அவங்க எல்லாரையுமே நாங்க விசாரிப்போம் அப்படின்னு அந்த போலீஸ் சொல்றாங்க. அதை கேட்டோடனே முத்துவேலுக்கும் சக்திவேலுக்கும் அப்படியே கோவமா வருது. இங்க பாருங்க, இதை கண்டிப்பா வந்துட்டு நீங்க அந்த லேடிஸ் மட்டும் அனுப்பிடுங்க அப்படின்னு கேக்குறாங்க. அதெல்லாம் அனுப்ப முடியாதுங்க, நாங்க எதுவா இருந்தாலும் விசாரிச்சு தான் அனுப்புவோம் அப்படின்னு சொல்றாங்க. அங்க வந்து முத்துவேல், சக்திவேல் 2 பேருமே வராங்க. வந்து ரொம்ப ஃபீல் பண்றாங்க. சொல்லுமா என்னதான் நடந்தது சொல்லுமா அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. அப்படியே கையை பிடிச்சிக்கிறாங்க. கோமதி பயங்கரமா அழறாங்க. அண்ணே அவங்க எல்லாரும் கேஸ் கொடுத்துருக்காங்கண்ணே, அதுவும் நாங்க எதுவுமே பண்ணவே இல்லைண்ணே, நாங்க வரதட்சணை கேட்டோம், கொடுமைப்படுத்தணும்னு சொல்லியிருக்காங்க, எங்களால இதெல்லாம் தாங்கவே முடியலண்ணே அப்படின்னு கோமதி அழறாங்க. இங்க பாருமா, கண்டிப்பா நாங்க வெளியே எடுக்கிறோம் சரியா, நாங்க போய் பேசிட்டு வரோம் அப்படின்னு சொல்லிட்டு வெளியே வராங்க. வந்து நின்று 2 பேருமே சேர்ந்து ஒரு மாதிரி ரொம்ப ஒரு மாதிரி ஃபீல் பண்றாங்க. ஐயோ என்னடா என்ன இது இவ்வளோ கொடுமையா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ என்ன பண்றது, ராஜி, அரசி, கோமதி எல்லாருமே இருக்காங்களே, தங்கச்சிலாம் உள்ள ரொம்ப நாள் இருக்கக்கூடாது, ரொம்ப நேரம் கூட இருக்கக்கூடாது அப்படின்னு அவங்க அண்ணன் சொல்றாரு. அண்ணன் நான் தானே தப்பு பண்ணிட்டேன் அப்படின்னு சக்திவேல் சொல்றாரு. என்னடா பண்ண அப்படின்னு கேக்குறாரு. இல்ல அவங்க சண்டை போட்டுட்டு இருந்தாங்கல்ல, அப்ப நான் வீட்டு வாசல்ல போயிட்டு அந்த தங்கமயிலோட அம்மா கிட்ட சொன்னேன், நீங்க போய் போலீஸ்ல கம்ப்ளைண்ட் கொடுங்க, அவங்கள தூக்கி உள்ள வைங்க அப்படின்னு சொல்லிட்டு. நான் தானே ஐடியா கொடுத்துட்டேன், எனக்கு தெரியாது அப்போ இப்படி பண்ணுவாங்கன்னு சொல்லிட்டு நான் ஏதோ அந்த பாண்டியனை அசிங்கப்படுத்தணும்னு நினைச்சிட்டு கோவத்துல சொல்லிட்டேன். கடைசியில அந்த பொம்பளை அதே வேலையை பார்த்து வச்சிருக்கு, என்னென்ன அப்படின்னு சொல்லிட்டு சக்திவேல் சொல்றாரு. அப்ப முத்துவேல் அதுக்கு சொல்றாரு, அதுக்குதான் கோவத்துல வார்த்தையை விடக்கூடாதுன்னு சொல்றது, வார்த்தையை கொட்டினா வார முடியாது. இப்ப பாத்தியா நம்ம குடும்பமே வந்து போலீஸ் ஸ்டேஷன்ல உட்காந்துக்குது, பார்க்கவே ரொம்ப அசிங்கமா இருக்கு. இங்க பாரு, சீக்கிரமா உங்களை வெளியே எடுக்கணும், ஏதாவது ஒண்ணு பண்ணணும், நம்ம போய் லாயரை பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு 2 பேருமே சேர்ந்து பேசிட்டு இருக்காங்க. பழனி எப்பவும் போல கடை வச்சிட்டு இருக்காரு. அப்ப சுகன்யா சொல்றாங்க, இங்க பாருங்க பூண்டு இதெல்லாம் கொஞ்சம் காலி ஆயிடுச்சு, அதெல்லாம் கொஞ்சம் வாங்கிட்டு வாங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. வெளியே ஒரு பந்தல் மாதிரி போடலாமா, நிறைய பொருளெல்லாம் வெளியே அடுக்கி வைக்கலாம் அப்படின்னு சுகன்யா சொல்லிட்டு இருக்காங்க. அதுக்குள்ள குமார் வராரு. என்ன குமார் ஒரு மாதிரி டல்லா இருக்க, என்ன உன் ஃபேஸே சரியில்லை அப்படின்னு பழனி கேட்குறாரு. மாமா உங்களுக்கு எதுவுமே தெரியாதா, வீட்டில் எதுவுமே சொல்லவே இல்லையா அப்படின்னு கேட்குறாரு. இல்லையடா, எதுவுமே சொல்லவே இல்லையே அப்படின்னு பழனிக்கு சொல்றாரு. மாமா அந்த தங்கமயிலோட அம்மா இருக்காங்கல்ல, அவங்க போயிட்டு போலீஸ் ஸ்டேஷன்ல கேஸ் கொடுத்துருக்காங்க. குடும்பத்தில் இருக்க எல்லாரும் சேர்ந்து இப்போ போலீஸ் ஸ்டேஷன்ல தான் இருக்காங்க. அங்கே அரசி, அத்தை எல்லாருமே இருக்காங்க அப்படின்னு குமார் சொல்றாரு. அதை கேட்டோன்னே பழனி அப்படியே ஷாக் ஆகுறாரு. ஐயோ ஐயோ கடவுளே, அந்த பொண்ணு படிச்சதுல போய் வயசுல போய் இவ்வளோ பொய் சொல்லி வச்சிருக்கு, கடைசியில நம்ம வீட்டில் இருக்க எல்லாரையும் சேர்த்து போலீஸ் ஸ்டேஷன்ல வச்சிருக்கா, அதுக்கு எவ்வளோ திமிர் இருக்கணும். நான் போறேன், ஃபர்ஸ்ட் போய் நான் அக்காவை பார்த்துட்டு வரேன் அப்படின்னு பழனி வராரு. அங்கேருந்து அப்படியே போறாரு. அப்ப சுகன்யா யோசிக்கிறாங்க, ஆமா இவங்கெல்லாம் எந்த குடும்பத்தை சேர்ந்தவங்க, ஒண்ணுமே புரியலையே, அவங்கெல்லாம் போலீஸ் பிடிச்சிட்டா உடனே இவங்க துடிக்கிறாங்க, வெளியே எடுக்கணும்னு நினைக்கிறாங்க, ஒண்ணுமே புரியலையே அப்படின்னு சுகன்யா யோசிச்சுட்டு இருக்காங்க.
எல்லாருமே போலீஸ் ஸ்டேஷனில் இருக்காங்க. அங்கே வந்து பழனி ஓடுறாரு. ஓடி போயிட்டு அப்படியே நிற்கிறாரு. பழனி அப்படின்னு அவங்க அக்கா வந்து அப்படியே கையை பிடிக்கிறாங்க. அக்கா என்னக்கா இது, இந்த கொடுமையெல்லாம் என்னால் பார்க்க முடியலையாக்கா, நீங்களாம் ஏன்க்கா இப்படி போலீஸ் ஸ்டேஷனில் இருக்கீங்க அப்படின்னு பழனி கேட்குறாரு. அதை ஏன்டா சொல்கிற, அந்த தங்கமயிலோட அம்மா நாங்கள்லாம் சேர்த்து அந்த தங்கமயிலை கொடுமைப்படுத்தியிருக்கோம், வரதட்சணை கேட்டிருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காங்க. நாங்கள் அதெல்லாம் பண்ணமாடா அப்படின்னு கேட்குறாங்க. ஐயோ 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 கடவுளே, அந்த பொண்ணு பண்ண தப்பை மறைக்கணுன்றதுக்காக எல்லாரும் சேர்ந்து இப்படி பண்ணியிருக்காங்க, எவ்வளோ பெரிய தப்பு பண்ணியிருக்காங்க அப்படின்னு பழனிக்கு அப்படியே கோவமாக வருது. பாக்கியா வீட்டுக்கு போகிறாங்க. அங்கே தங்கமயில அழுதுகிட்டே இருக்காங்க. சுடரும் அங்கே தான் இருக்காங்க. பாக்கியா போயிட்டு சொல்கிறாங்க, இங்கே பாருடி, இன்னும் கொஞ்ச நேரத்தில் உங்கள் வீட்டுக்காரு உங்கள் வீட்டில் இருக்கவங்க எல்லாருமே வந்து மன்னிப்பு கேட்டு உன்னை வீட்டுக்கு கூட்டிகிட்டு போயிடுவாங்க அப்படின்னு பாக்கியா சொல்கிறாங்க. என்னம்மா சொல்கிற அப்படின்னு தங்கமயில் கேட்குறாங்க. ஆமாடி, நான் சொல்கிறதுலாம் உண்மைதான். நான் என்ன பண்ணியிருக்கேன் தெரியுமா, போலீஸ் ஸ்டேஷனில் போயிட்டு கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்கேன், அந்த குடும்பமே இப்போ போலீஸ் ஸ்டேஷனில் தான் இருக்குது அப்படின்னு பாக்கியா சொல்கிறாங்க. ஐயோ அம்மா என்னம்மா பண்ணி வச்சிருக்க, அவர் ஏற்கனவே கோவத்தில் இருக்காரு, இப்போ போய் இந்த மாதிரி கம்ப்ளைண்ட் கொடுத்து குடும்பத்தையும் தூக்கி உள்ளே வச்சிருக்க, உனக்கு அறிவு இருக்கா இல்லையா அப்படின்னு தங்கமயில் அப்படியே கத்துறாங்க. இங்கே பாருடி, நல்ல வேளை போலீஸ் வரல, வந்தாலும் இவ இது இப்படி தான் சொல்லியிருப்பா. இங்கே பாருமா, நீ இப்படி பேசினா அம்மாவையும் அப்பாவையும் தூக்கி உள்ளே வச்சிருவாங்க, அப்படிலாம் நீ பேசக்கூடாது அப்படின்னு அவங்க அப்பா சொல்கிறாரு. என்னப்பா பேசிகிட்டு இருக்கீங்க, என்னால அப்படி சொல்ல முடியாது அப்படின்னு தங்கமயில் சொல்கிறாங்க. இங்கே பாருடி, இப்போ போலீஸ் வருவாங்க, உன் புருஷனோடு நீ வாழணுமா இல்லையா, வாழணும் தான் அப்படின்னு சொல்கிறாங்க. போலீஸ் வருவாங்க, நீ வரதட்சணை வந்து அவங்க கேட்டு உன்னை கொடுமைப்படுத்துறாங்க நாங்கள் சொல்லியிருக்கோம், நீ ஆமான்னு ஒரு வார்த்தை சொல்லு போதும் சரியா, அப்புறம் நான் நடக்கிறத நான் பார்த்துக்கிறேன், இதுக்கும் மேலே ஏதாவது பண்ண என்ன பண்ணுவேனே தெரியாது, நீ வீட்டை விட்டு போயிடு, நான்லாம் உன்னை வச்சு காப்பாற்ற முடியாது அப்படின்னு பாக்கி அப்படியே கோவமாக சொல்கிறாங்க. என்னம்மா இப்படி பேசுகிற, அப்படி தாண்டி பேசுகிறேன், சும்மா நான் என்ன சொல்கிறேன் அதை அப்படியே செய் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே கோவமாக உள்ளே போகிறாங்க. என்ன சுடர் இவங்க இப்படி பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. தங்கமயில் அக்கா அவங்க சொல்கிறதுலாம் தப்புக்கா, ஏய் சுடரே உள்ள வா அப்படின்னு சொல்லிட்டு உள்ளே கூப்பிடுறாங்க. தங்கமயில் சரின்னு சொல்லிட்டு அப்படி யோசிக்கிறாங்க. அப்போது அம்மா சொல்கிற மாதிரி தான் நம்ம சொல்லணுமா, ஆமான்னு சொல்லணுமா அப்படின்னு.